வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்க பலாப்பழத்துலேருந்து ஒரு மில்க் ஷேக் ரெடி பண்ணலான் இருக்கேன். சம்மர் ஸ்பெஷலாக. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜார் எடுத்துக்கோங்க. 8லேருந்து 10 நம்பர்ஸ் பலாப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பலாப்பழ ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 கிளாஸ் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க கிரைண்ட் பண்ணுறதுக்காக. பால் வந்து நிறைய ஊற்றக்கூடாது ஸ்டார்டிங்கு. ஒரு 1/2 கிளாஸ் ஊற்றினா போதும். அப்போ தான் நல்லா கிரைண்ட் ஆகும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு வாங்க கிரைண்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமே ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. பட் இருந்தாலும் இன்னும் நல்லா கிரைண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். ஓகே, பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 to 4 hours நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். சம்மருக்கு குடிக்க நல்லாயிருக்கும் சில்லுன்னு. நம்ம கடையில் வாங்கி குடிக்கிறத விட இது மாதிரி வீட்டில் நம்ம ட்ரை பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு நேச்சுரலாக கொடுக்கலாம். வீட்டில் என்ன பழம் இருக்கோ நம்ம அதை ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், என் சன்னு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாருன்னு பாருங்கள். குடிச்சிட்டு சூப்பராக இருக்கான். Okay, bye, thank you.